இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதும் இருக்கின்ற பல் கட்சிகள் ஒன்றாங்கணைந்து அந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்குது அதில் திமுக இருக்குது கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்குது இது அருமையான சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்தியா கூட்டில் அந்த வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியோட திராவிட முன்னேற்ற கழகத் தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஆனமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பாடுபடலாம் அதை பற்றியெல்லாம் கவலையே விவசாயிகளை பத்தி கவலை நாட்டு மக்களை பத்தி கவலை இல்ல நேரம் கேரளா போனாரு பேச்சுவார்த்தை நடத்தணும் சொன்னாரு அதுல எந்த வித அறிப்பு வல்ல எந்த வித செய்தி வல்ல எதுக்கு போனாரு எதுக்கு வந்தானே தெரியல கேரளாவுக்கு அப்படிப்பட்ட முதலமைச்சர் தொடர வேண்டுமா எவ்வளவு நாங்க கஷ்டப்பட்டு இந்த ஆனமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று விவசாயிகளுடைய பல ஆண்டு பல ஆண்டுகளாக விவசாயிகளுடைய கனவு நனவாக வேண்டும் ஒரே அடிப்படையில் தான் நாங்க கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தினோம் இந்த அரசு உண்மையிலேயே விவசாய பகுதி மக்கள் மீது அக்கறை இருந்தால் இந்த நாட்டு மக்கள் மீது அக்கறை இருந்தால் நாங்கள் தொடர்ந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடைபெற்றிருந்தால் இந்த இந்த காலகட்டத்துக்குள்ள இந்த நாலு ஆண்டுகளில் ஆனமுலியார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றிக்கலாம் ஆனால் இந்த அரசாங்கம் செய்யவில்லை மீண்டும் உங்களுடைய பேராதரோடு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற அண்ணா திமுக வெற்றி பெற்று பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்து நீங்கள் பல ஆண்டுகளாக கனவு காங்கி ஆனமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அனைத்து முயற்சியும் எடுக்கப்படும்